மண்டைத்தீவில் இந்திய முதலீட்டில் கடல் வள ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். நேற்று முன்தினம் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இணைத்தலைவரான அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
மண்டைதீவில் 10 10 ஏக்கர் கேட்டிருக்கணும். இந்திய விவசாய ஆராய்ச்சி சபையினுடைய ஒரு பெரிய முதலீட்டோட இங்கே வந்து ஒரு மத்திய கடல்வள ஆராய்ச்சி நிலையத்தை அமைக்கிறதுக்கு உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கணும்னு நினைக்கிறேன்.
வடமாகாண கடற்றொழிலாளர்கள் இணையத்தின் கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. அதன் பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் மீனவர்கள் அது தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
சமீபத்தில் இந்தியாவில் இருந்து கடல் ஆய்வு மையம் ஒன்று மண்டதீவு தீவு இடப்பரப்பிலே செய்வதற்காக அல்ல அதை நிறுவுவதற்காக இந்தியா இங்கே வந்திருக்கிறது. கொடுப்பதாக எமது கடத்தொழில் அமைச்சர் கூடிக்கொண்டிருக்கிறார். எங்களுடைய பிரச்சனைகள் நீண்ட காலமாக இந்தியாவுடன் இந்த இழுவமடி தொழில் சம்பந்தமாக போய்கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக இந்த நகர்வோ அல்ல இந்த முன்னெடுப்போ இல்லாமல் எங்களுடைய வளங்களை விற்பதிலே எங்களுடைய அரசாங்கம் குறியாக இருக்கிறது. இந்த விடயத்தை வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் என்ற வகையிலே வன்மையாக கண்டிக்கின்றேன்.
அண்மையில் யாழ்ப்பாண தீவுகளில் நடைபெற்று வருகின்ற நயினாதீவு, நெடுந்தீவு, அனலைதீவு போன்ற பகுதிகளில் சூரிய மின் உற்பத்திக்காக இந்திய முதலீட்டாளர்களால் பூமி பூஜை நடைபெற்று அதற்கான செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அங்கு கலந்து கொண்டிருந்த மீனவர்களால் தெரிவிக்கப்பட்டது. இதற்கப்பால் மண்டைதீவில் மத்திய ஆராய்ச்சி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான நிலம் இந்தியாவுக்கு கையளிக்கப்பட்டு இலங்கை அந்த ஆராய்ச்சி நிறுவ வேலைகளை முன்னெடுப்பதாக அண்மையில் கடற்றொழில் அமைச்சர் தனது ஊடக வாயிலாக பிரதேச மாவட்ட மட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களின் பின்னரான தனது ஊடக வாயிலான அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இங்கு நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற ஒவ்வொரு விடயமும் கடல் வளங்களையும் கடல்வாழ் நிலம் சார்ந்த நிலங்களையும் அதன் செயற்பாடுகளையும் இன்னொரு நாட்டுக்கு தாரை வார்ப்பதும் அந்த தாரை வார்ப்பின் ஊடாக அமைச்சுக்களும் சரி அரசாங்கமும் சரி தங்கள் செயற்பாட்டை இன்னொரு நாட்டிடம் கையளிப்பது என்பது உண்மையில் இது நீண்ட காலமான ஒரு புரையோடி போன விஷயமாக இருக்கின்றது. நாங்கள் இதை வடமாகாண மீனவர் ரீதியில் நாங்கள் முற்றுமுழுதாக எதிர்த்து வருகின்றோம். எந்த வகையிலும் இந்த கடல் வளத்தில் எமது மீனவர்களின் ஆதிக்கத்துக்கு அப்பால் இன்னொரு தரப்பை உள்வாங்குவதில் நாங்கள் முற்றுமுழுதாக எந்த விடயமாக இருந்தாலும் நிராகரிக்கின்றோம்.